எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டாம் ஆண்டு RMS astro அகாடமியினுடைய பாடம் ஆரம்பிக்கிறது. இது முழுக்க முழுக்க பழமையான ஜோதிட நூல்களினுடைய பாடல்கள் படி, ஐந்து விதிகள் படி, ஒரு ஜாதகம்னா ஒரு பாடல் ஐந்து விதிகள் என்று என்னுடைய குருநாதர்கள் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை விரல் நுனியிலே வைத்திருக்கிற வித்தகர் அவர், அவருடைய குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, விதிகளை என்னுடைய இதயத்திலே நாளும் சொல்லி நிரப்பி கொண்டிருக்கிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும் வணங்கி, முதலாம் ஆண்டு மாணவர்கள் வெற்றிகரமாக பாடத்திட்டத்தில் பங்கேற்று வெளியே பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் ஆண்டு மாணவர்களும் வர வேண்டும் என்று ஆசைப்படுவதனால் நமது பாடத்திட்டம் ஆன்லைனில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான கேள்விகள், தொடர்புகள் அந்த செல்ஃபோன் என்று தர அதில் நீங்கள் பயணிக்கலாம். குறிப்பாக நமது பாடத்திட்டத்தில் பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் பேசப்பட மாட்டாது. இல்லறம் சார்ந்த விஷயங்களை இயல்பாக ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அதோடு தான் நிறுத்திப்போம், அதை தாண்டி போக மாட்டோம். குறிப்பாக பெண்கள் ஆன்லைனில் இருக்கிறப்போ வகுப்பில் கேமரா ஆன் பண்ண தேவையில்லை, கூடாது. வாட்ஸ்அப் குரூப்பில் காலை பத்து மணிலேருந்து ஐந்து மணி மணி வரைக்கும் தான் பதிவு செய்யலாம். தேவையான கேள்விகள் பதில் தரப்படும். வாட்ஸ்அப் குரூப்பில் பயணிக்கலாம். மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்திற்கு ஒரு பாடல், ஒரு ஐந்து விதிகள் சுருதிகளுடனும் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடன் நாங்கள் பயணிக்கிறோம். இது பலர் நடக்காத பாரம்பரிய பாதை. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொல்லணும் என்பதுதான் ஜோதிடம். இதில் எப்படி நீங்கள் பலன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகம் நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், திதிசூன்யம். லக்னத்துக்கும் ராசிக்கும் லக்னம் பலமா ராசி பலமா திசாநாதனை வைத்து சொல்லணுமா காலபுருஷ தத்துவத்தை வைத்து சொல்லணுமா என்பதை ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் விழாவாரியாக ஆன்லைனில் தான் பாடம் இருக்கும். வாரத்திற்கு ஒரு மூன்று நாட்கள் இருக்கும். ஆண்டு இறுதியில் உங்களுக்கு உரிய முறையில் என்னுடைய குருநாதர்கள் கரங்களால் உரிய ஒரு எளிமையான விழாவாக இருக்கும். இதில் எந்த விதமான வேறு விதமான பாராட்டுகள் புகழ்கள் எதுவுமே இருக்காது. வந்தார்கள், சென்றார்கள், வென்றார்கள் என்று எங்கள் மாணவர்கள் இருக்கிறார்கள். பொறுமையாக இருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க. அவங்க இருக்கிறது கூட இப்போ வெளியில் யாருக்கும் தெரியாது. ஜோதிடத்தில் ஜெயிப்பதற்கு பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். பாடல்கள் கை கொடுக்கும். பாடல்கள் இப்பொழுது யாருமே வாசிப்பதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தமிழிலே இருக்கிறது. தமிழில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயங்களை சொல்லகராதி கொண்டு அந்த நுட்பமான விஷயங்களை நிகண்டை கொண்டு எப்படி பொருத்தி பார்ப்பது? ஒரு பாடலை அப்படியே பொருத்திடணுமா? கிடையாது. அதற்கு துணை விதிகள் தான் தூண்கள். எங்கள் ஐயா அடிக்கடி கொடிக்கம்பம் ஐயா அதை சொல்லுவாங்க. அப்போ ஒரு பாடலை எப்படி பொருத்தி பார்ப்பது, ஒரு விதிகளை எப்படி பொருத்தி பார்ப்பது என்பது எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. ஆன்லைனில் தான் இருக்கும். ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். இல்லை என்றால் காணொலி கண்டுவிட்டு கைத்தட்டு தட்டிவிட்டு சென்று விடுவார்கள் என்று சொல்லி விருப்பம் இருப்பவர்களை காலம் எங்களுடன் சேர்த்தும் உங்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது பாவம் வலுப்பெற்றிருந்தால் என்று சொல்லி வாருங்கள், பாரம்பரிய ஜோதிடத்தில் பயணிப்போம், கற்றுக்கொள்ளுங்கள், செல்லுங்கள், உலகை வெல்லுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.